ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் வரை ஓய்வில்லை, மாநில உரிமைக்கான போராட்டம் தொடரும் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. ஜி இருபது உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க் நகருக்கு புறப்பட்டு சென்றார் பிரதமர் மோடி. கோவை, மதுரை பெருநகர தொடர்வண்டி திட்டங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டுமென நடுவண் அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றுவதற்காக ஆவினிடம் இருந்து நான்காயிரத்து ஐநூறு கிலோ நெய் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் அலுவலர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பதாக மம்தா பானர்ஜி புகார். குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. சென்னையில் அணிகலன் தங்கம் விலை பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் தொன்னூற்றி ஓராயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. வார இறுதி நாட்களையொட்டி தமிழகம் முழுவதும் தொள்ளாயிரத்து இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் தகவல். பிரேசிலின் பெலேம் நகரில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் அவையின் காலநிலை உச்சிமாநாட்டு அரங்கில் தீ விபத்து, இருபத்தி ஒரு பேர் காயம். ஆப்கானிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தாலிபான் பயங்கரவாதிகள் இருபத்தி மூன்று பேர் சுட்டுக் கொலை.